ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நான் ஷாப்ஸில் ஆர்டர் போட்ட ரெண்டு திங்ஸும் வந்துருச்சு. ஸோ அது எப்படி இருக்குது, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இது வந்து வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லை கிச்சன் ரொம்ப சின்னதாக இருக்குது, இங்கனக்குள்ள ஒரு செல்ஃப் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காகவே இது ஸ்பெஷலாக மேக் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ அழகாக, அவ்வளோ ஸ்ட்ராங்காக, செம்ம லுக்கில் இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னா, இது ஒரு சின்ன செல்ஃப் மாதிரி. இந்த செல்ஃப் வந்து கீழே 4 ஹேங்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஏதாவது தொங்க போடுறதுனா போட்டுக்கலாம், மேலே ஏதாவது ஸ்டோர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதை வந்து வாலில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு டைப்பாகவும் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று வந்து ஸ்டிக்கர் டைப். இது வந்து டைல்ஸ், ஒரு செவரில் வந்து டைல்ஸ் ஒட்டியிருப்போம். இப்போ கிச்சனில் எல்லாம் டைல்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக வந்து ரிமூவபிளும் கூட. ஆனால் திரும்ப ரீயூஸ் பண்ண முடியுமாங்கிறது தெரியல. அதை செவுத்துல மாட்டுறோம், அந்த இடத்துல டைல் இல்லை அப்படின்னா அதுக்கு தனியாக ஸ்க்ரூவும் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து இது எப்படி மாட்டுறதுங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிவிட்டு அதை வந்து செவுத்துல ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இதுவுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், பட் கொஞ்சம் வேறு டிசைனில் இருக்கும். அது என்ன அப்படின்னா, இது வந்து இதுவும் ஒரு வால் யூனிட் தான். ஸோ இது வந்து கார்னர் செல்ஃபு ரெண்டு தான். இதுவும் 1 by 1 தான். இதுக்கும் அதே மாதிரி தான் 4 ஸ்டிக்கர், அது ஒவ்வொரு இதுக்கும் ரெண்டு ரெண்டு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. 4 ஸ்க்ரூவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதுவும் செம்ம அழகாக இருக்கும். இப்போ சிங்க்குக்கு பக்கத்தில் இல்லை சார்ஜிங் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா இது ரொம்ப அழகாக இருக்கும். சார்ஜ் போட்டு இதிலே வச்சுக்கலாம். இதை பார்க்குறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்களே பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி எடுத்து பாருங்க. ஸோ இது இப்படி தான் செவுத்துல மாட்டினா இருக்கும். ஸோ இது வந்து டைல்ஸ், இந்த செவுரு வந்து டைல்ஸ் இல்லை, அதனால உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஸ்டிக்கர் தான். பின்னாடி ஒரு சின்ன பீல் ஸ்டிக்கர் இருக்கும். அதை பீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா செம்ம ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிடும். ஸோ இது வந்து இப்போ ரெண்டுமே வைக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் தனித்தனியாக யூஸ் பண்ணுறதுனாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் அடுத்த ப்ராடக்ட் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.